ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் இருபது முதல் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஆட்சி பெறுகிறார். இந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருக சீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் சூப்பராக இருக்கார், உச்ச நிலையில் இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். இதையும் தாண்டி ராசியில் குரு இருந்த போதிலும் உங்களுக்கு அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் குரு பார்வை கோடி நன்மை, சிறப்பான ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருக்கிறது. ராகு பகவான் பதினொன்னிலே இருக்கார், அற்புதம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்க கிடைக்கப் போகிறது. அப்படி அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துக்கு பதினொன்று கூடையவர் பதினொன்றுக்கு போயிடுறார். அப்போது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. பொருளாதாரத்தில் அதி சு அதாவது அதிகமான சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். இரட்டிப்பு வருமானம், இரட்டிப்பு சந்தோஷம். அதுவும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலை. ராகு பதினொன்றில் இருக்கார், சுக்கிரன் பதினொன்றில் இருக்கார், புதன் பதினொன்றில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்துக்கு குரு அங்கே போகிறார், சுக்கிரன் இங்கே வருவார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. தொடாத விஷயங்கள் கூட பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பாருங்கள், குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் இடத்தை பார்த்தா குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய காலம்.
பிள்ளைகளால் பெருமிதம் உண்டு. பிள்ளைகளுடைய கல்வி மேன்மை, உயர்கல்வி வெளிநாட்டில் படிக்க வைக்கலாம், இல்லை உள்நாட்டில் படிக்கலாம். அவங்க அவங்க கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். மொத்தத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தாலே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணுங்க. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். ஆனால் ஏழு குடையவன் நீச்ச நிலையில் இருந்த போதிலும் குறை ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்கறதால உங்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலம். ஏன்னா நீச்சமாக இருக்கிறதால அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒன்றா ஒரு குறைவு ஏற்படலாம். அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பின்னடைவு ஏற்படலாம். இருந்த போதிலும் கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தருணம். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான சூழல், தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதி சுக்கிரன் பதினோரு சாரி சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் பதினொன்றில் தான் இருக்கார். அப்போது பதினோராம் இடத்துல ச பத்து குடையவன் இருக்கார் என்று சொன்னால் தொழில் ரீதியாக நீங்கள் சும்மா சாதாரணமாக கேஷுவலாக தொழில் பண்ணால் கூட உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. சம்பாத்தியம் என்பது ரெட்டிப்பு ச சம்பாத்தியம் நீங்கள் உங்கள் இமேஜினேஷன் தாண்டி சம்பாத்தியம் நிச்சயமாக அமையப்போகிறது. ராகு வேறு பதினோராம் இடத்துல இருக்கார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு வருமானம். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். முதல்ல சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். உச்சநிலை பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார் ராசிக்கு வந்து. அப்போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம் அல்லவா? சுக்கிரன் என்னங்க பன்னெண்டு மாத காலமாக அவர் சுக்கிரன் உச்சமாகவும் ஆட்சியாகவும் இருக்க போகிறார் இல்லையே. அதனால் அவர் நல்ல நிலையில் இருக்கிறார்னு சொன்னால் அப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு ஒரு உயர்வை தந்துதானே ஆக வேண்டும். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லணும். தேடி வரும் வேலை வாய்ப்பு தேடி வரும். அப்படியே நீங்கள் ஒரு படமோ ஒரு சீரியலோ பண்ணால் கூட இன்னொரு படம் வாய்ப்போ சீரியல் வாய்ப்போ உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு பிஸி ஷெட்யூல், நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் கூட அற்புதமாக இருக்கும். ஏன்னா ரெண்டு குடையவன் பதினொன்றில் இருக்கார். சூப்பருங்க. உங்கள் சொல் வெல்லும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ வழக்கறிஞராக இருக்கீங்க, ஜோசியராக இருக்கீங்க, உங்கள் உங்களுடைய ஆசிரியராக இருக்கீங்க, உங்களுடைய சொற்பொழிவாளராக இருக்கீங்க. உங்களுடைய சொற்கள் வந்து இன்றைக்கி வந்து மற்றவர்களால் பேசக்கூடிய, உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களால் பேசக்கூடிய அளவுக்கு நீங்கள் அற்புதமாக பேச துவங்குவீர்கள். ச சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் உச்ச நிலையில் இருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் நல்ல ஆதாயம் இருந்த போதிலும் உங்களுக்கு செலவினங்களும் இருக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வரக்கூடிய அமைப்பிற்கு எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு, வேலையில் நிம்மதி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக அதாவது பொருளாதார ஊதிய உயர்வு, பொருளாதார மேன்மை இருக்குது, பதவி உயர்வு இருக்குது, இதெல்லாம் பெரிய விஷயங்க, சாதிக்கக்கூடிய நேரம். மற்றபடி உங்களுக்கு ராகுவும் பதினொன்றில் இருக்கார். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்களும் நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு வீ அதாவது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி அனுப்பக்கூடிய ஒரு சூழலாக அமையப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருபதாம் தேதி ஒரு நாள் தாங்க சந்திராஷ்டமம். மற்றபடி குறை ஒன்றுமில்லை. நீங்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.